நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க தான் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள். இந்த காணொலியை முழுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முழுமையாக பாருங்கள் என்று கூறி, இப்போ கைரேகை என்பது நம்ம கூடயே இருக்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். நம்ம பிறக்கிறதுக்கு முன்னாடியிலேருந்தே இந்த கைரேகை ஆரம்பிக்குது. நம்ம கர்ம பலன், நம்ம எதற்காக வேண்டி இந்த பூமியில் பிறக்க போகிறோம், பிறந்தோம், அதை செய்வதற்காக மட்டுமே இந்த கைரேகைகள் ஓடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நம்ம கைரேகையை பார்க்கறது எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கணும், எல்லாரும் அவேர்னஸாக இருந்து இப்போ ஜோசியத்தை போயிட்டு நீங்கள் அங்கே போய் பார்க்கணுங்கிற உங்கள் கையை நீங்கள் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கிற மாதிரி எளிமையாக எல்லாருமே புரிஞ்சுக்கிற மாதிரி நான் சொல்லி கொடுத்துட்டு வரேன். இப்போது ஒன்று ஒன்றா வரிசையாக சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இதை முடிச்சுட்டு திரும்பவும் ஆரம்பிப்பேன். நிறைய பேர் வந்து இன்னும் நிறைய கற்றுக்கணும், எல்லா மக்களுக்கும் இந்த கைரேகை சாஸ்திரம் போய் சேரணுங்கிறதான் என்னுடைய நோக்கமே. மக்கள் அனைவரும் இந்த இப்போ இன்னைக்கு உள்ள வகுப்பை பார்ப்போம். இன்னைக்கு வந்து பாகம் 48ல் இருக்கிறோம். அபூர்வ குறிகள், அதிர்ஷ்ட குறிகள், அது எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம போர்டுக்கு வந்துடுவோம். இப்போ அனுபவ கைரேகை சாஸ்திரம் பாகம் 48ல் இன்னைக்கு வஜ்ராயுதம், வஜ்ராயுதம் மீன் வால். வஜ்ராயுதம் அப்படிங்கிறது தேவலோகத்துடைய இந்திரனுடைய கையில் இருக்கிறது. அரசன், தேவர்களை ஆளக்கூடிய ஒரு அரசனுடைய கையில் இருக்கக்கூடிய ஒரு வலிமையான ஆயுதம் தான் வஜ்ராயுதம். அந்த வஜ்ராயுதம் வந்து ஒரு முனிவருடைய முதுகு தண்டு எலும்பிலிருந்து செய்யப்பட்டது. முதுகு தண்டோட எலும்பு அப்படியே நேராக வரும். முதுகு தண்டு எலும்பு உங்களுக்கு தெரியும், இப்படி இருக்கும். அதாவது இப்படி இருக்கும், ஒரு கையில் பிடிக்கிற மாதிரி இருக்கும். இந்த எலும்பு இப்படி நல்ல நேராக கூட இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு சில பேர் வந்து ஒரு சில வந்து படத்தில் போட்டிருக்காங்க, இப்படி இருக்குங்கிறாங்க. அதாவது நடுப்புற கையில் பிடிக்கிற மாதிரி, அதை நீங்கள் பார்த்துங்க. இந்த மாதிரி இருக்கிறதான் வஜ்ராயுதம். அதாவது ஒரு முனிவர் தவத்தில் மிகச் சிறந்தவருடைய, அது எல்லா கலைகளையும் கற்றுணர்ந்து மிகப்பெரிய முனிவருடைய முதுகு தண்டிலிருந்து செய்யப்பட்டதான் இந்த ஆயுதம் வஜ்ராயுதம். இந்த வஜ்ராயுதம் தேவர்களை காப்பதற்காக, அது தேவருடைய அரசன் இந்திரனுடைய கையில் இருப்பது வஜ்ராயுதம். அந்த வஜ்ராயுதம் உங்கள் கையில் எங்கு காணப்பட்டாலும் மிக சிறந்த அமைப்பு. அதாவது நீங்கள் காப்பதில் சிறந்தவராக இருப்பீர்கள், தெய்வ பக்தியில் சிறந்தவராக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. மீன் வால் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். ஒரு மீன் வால் வந்து அதாவது சரஸ்வதியினுடைய கலைமகளுடைய கடாட்சம் உங்களுக்கு இருக்கும், அருள் இருக்கும், அன்பு இருக்கும், மக்களை காப்பாற்றக்கூடிய ஒரு எண்ணம் இருக்கும், சகல கலைகளும் தெரிந்திருக்கும். இந்த ரெண்டு குறியும் மீன் வாளும் வஜ்ராயுதமும் உங்க கையில் காணப்பட்டால் 1000 பேரை அவர்களுக்கு உணவளித்து காப்பாற்றக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு வல்லவராக இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த ரெண்டு குறியோட சேர்த்து தாமரையும் இருக்குதுன்னு வச்சுங்க. தாமரை ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒரு அரசபோகமான ஒரு அமைப்பு, நல்ல செல்வ நிலையோடு இருக்கிற அமைப்புன்னு நான் சொல்லியிருக்கேன். இந்த ரெண்டு குறியோட, அதாவது வஜ்ராயுதம் மீன் வாளோட இந்த தாமரை மொட்டு இல்லைன்னா தாமரை மலர் மாதிரி மூன்று குறிகளும் இருந்தால் 10,000 பேரை காப்பாற்றக்கூடிய ஒரு வல்லமை, ஒரு அரசபோகமான, அதாவது ஒரு நில ஜமீன்தாராகவோ இல்லை மக்களை காப்பாற்றக்கூடிய ஒரு அரசியல் தலைவராகவோ ஏதாவது ஒரு வகையில் 10,000 பேரை காப்பாற்றக்கூடிய ஒரு நபராக இருப்பார் அப்படிங்கிறது ரேகை சாஸ்திரம். அதே மாதிரி அதோட சேர்ந்து அதாவது மீன்வால், வஜ்ராயுதம், தாமரை மொட்டு, சங்கும் உங்க கையில இருக்கு. இதெல்லாம் வந்து ரேர் அமைப்பு. இது ஒரு குறி இருக்கிறதே பெரிய விஷயம். இந்த 4 குறிகளும் இருந்தால் உலகத்தை, நாட்டை ஆளக்கூடிய, நாட்டை காப்பாற்றக்கூடிய ஒரு வல்லமை, ஒரு வீரம், ஒரு தீரம், அவர்களுக்கு உணவளித்து, உடையளித்து, உறைவிடம் அளித்து அவ்வளோ பெரிய ஒரு பொறுப்புகளை தாங்கக்கூடிய அளவுக்கு சங்கு என்பது, சங்கு சக்கரம் என்பது பகவான் கடவுளுடைய கையில் இருக்கிறது. கடவுள் அதாவது மக்களை காப்பாற்றக்கூடிய ஒரு ஆன்ம சக்தி, அருள் சக்தியோடு சிறப்பாக இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதிரி உங்க கையில இருக்க இந்த 4 கையும் இருந்தால் நாட்டை ஆளக்கூடிய, சிறப்பாக ஆளக்கூடிய ஒரு வல்லமை இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஒரு மிகச்சிறந்த நிபுணராக, மக்களை காப்பாற்றக்கூடியவராக இருப்பார். இதுல ஏதாவது ஒன்று இருந்ததுனாலும் மிகச்சிறந்த அமைப்பு. மக்களை காப்பாற்றக்கூடிய ஒரு தொழில் அதிபராக இல்லை ஒரு அரசியல் நிபுணராக, அதாவது உலகம் பூரா பிரான்ச்சஸ் இருக்கக்கூடிய ஒரு தொழில்துறை தலைவர், இப்போ உலக மக்களுக்கு நன்மை செய்யக்கூடிய வகையிலே, அவர்களுக்கு வேலை வழங்கக்கூடிய வகையிலே இருக்கக்கூடிய நபர்களையும் குறிக்கும், அவருடைய கையிலையும் இருக்கும், அரசியல் தலைவருடைய கையிலையும் இருக்கும். இந்த மாதிரி மிக பெரும் அமைப்பு இந்த 4 குறிகளும் சேர்ந்து இருந்ததுன்னா மிக பெரும் நாட்டை காப்பாற்றக்கூடிய ஒரு மோடிஜி மாதிரி, இல்லை உலக அளவில் இருக்கிற ஒரு பெரிய ஒரு மத தலைவர், இல்லை ஒரு பெரிய அரசியல் தலைவராக நிபுணராக இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு, காப்பாற்றக்கூடிய. இதே மாதிரி ஒரு சில குறி இருந்தால் அரசபோகமான வாழ்வு, எல்லா செல்வங்களும் கிடைக்கும். செல்வத்துக்கு முதல்ல வந்து செல்வம் தான், மக்களுக்கு செல்வம் தான் ரொம்ப முக்கியம். அந்த செல்வங்கள் எல்லாமே இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது மாதிரி ஏதாவது ஒரு குறி இருக்கான்னு பாருங்க. இல்லை நாளும் இருந்தால் நீங்கள் கொடுத்து வைத்தவர்கள். மிச்ச ரேகை எப்படி இருக்குதுன்னு நீங்கள் பற்றி கவலைப்படணும். இந்த 4 குறியும் உங்கள் கையில் இருந்தால் நீங்கள் மிக பெரும் அரசபோகமான வாழ்வு வாழ வாய்ப்பு உண்டு. இதை நீங்கள் உங்கள் கையை செக் பண்ணுங்கள். இப்போ கைரேகை சாஸ்திரம் என்பது எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம், அதுக்காண்டி தான் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். ஆனால் அதை அடுத்தவர்களுக்கு பார்த்து தெரிவிக்க வேண்டும் என்றால் ஒரு தெய்வ அனுகிரகம் வேண்டும், அதுக்காண்டி ஒரு ரேகையும் வேண்டும். அப்படி இருந்தால் தான் நம்ம செய்ய முடியும். நீங்கள் பாருங்கள், உங்கள் கையை நீங்களே பார்த்து தெரிஞ்சுங்க அப்படிங்கிறதான் என்னுடைய குறிக்கோள். மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.